ஹாய்ங்க, welcome to my channel. கலசம் இல்லாமல் வரலட்சுமி நோம்பு படம் வச்சு எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நான் பெரிய சாமி பக்தியெல்லாம் கிடையாதுங்க. என்னை வந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணு இது நல்லா இருக்குது அதனால யாரும் சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை. ஸோ என்னோடய வே ஆஃப் ஸ்டைலில் வந்து சூப்பராக வந்து ஒரு செம்மையான எல்லாமே தெரியணும் அப்படின்றதுக்காகவே வந்து எல்லாமே எடுத்து செஞ்சு நல்லா சூப்பராக வந்து பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன் வித் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸில். ஸோ அந்த மாதிரி பூஜை தான் இப்போ பார்க்க போகிறோம். வரலட்சுமி நோன்பு வந்து மெயினாக வந்து நம்ம வரலட்சுமி அம்மனை வீட்டுக்கு வர வச்சு நம்ம செல்வ செழிப்போடும் சுமங்கலியோடும் இருக்கிறதுக்காக தான் இந்த பூஜை. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கார்டனில் வந்து ஒரு நல்ல ஒரு தலைவாழை இலையை வந்து பறிச்சுட்டு வந்துட்டு அது மேலே வந்து பச்சரிசி, மஞ்சள் கலந்த பச்சரிசி ப்ளஸ் வெத்தலை பாக்கு 1 ரூபா காயின் வச்சு என்னோடய அம்மனை வந்து உட்கார வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த பூ வந்து என் கையாலே தொடுத்தது, என் பூ கையாலே கட்டுனது. இதில் பண்ணின எல்லாமே நானே பண்ணினேன். ஸோ அதனால் வந்து எனக்கு அப்படி ஒரு ஹாப்பினஸ்ஸு. ஸோ இவங்க மாலையை தொடுத்து அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்கள நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா தாலி கயிறு வந்து மஞ்சளில் கட்டி அவங்களுக்கு வந்து நம்ம கையால் வந்து தாலி கயிறு படத்தில் கட்டி வச்சிடணும். ஸோ அம்மனுக்கு கட்டி வச்சுட்டு அவங்கள வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணியாச்சு. உங்களால் எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணி அவங்கள வந்து மனையில் உட்கார வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து கலசம்ங்க. கலசத்தில் வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் வந்து நம்ம கன்ஃபார்மாக எந்த ஒரு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியும் அவங்களுக்கு ஒரு கலசம் ரெடி பண்ணணும். அது ஃபுல்லாக வாட்ரு வச்சு அது மேலே வந்து உங்கள் வீட்டில் மண் விளக்கோ இல்லை அகல் விளக்கு என்ன விளக்கு இருக்குதோ அவங்களுக்கு வந்து ஒரு விளக்கு வச்சு அவங்கள சாமி கும்பிட்றணும். நெக்ஸ்ட் வந்து அன்னபூர்ணி அம்மா இருக்கிறாங்க. ஸோ அதனால அன்னபூர்ணி அம்மாவை வந்து முன்னாடி உட்கார வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பிள்ளையார். இப்போ அதாவது பிள்ளையார் நம்மளோட முழு முதற் கடவுள், அவர் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் அசையாது அப்படின்றதுக்காக மஞ்சளில் வந்து ஒரு கைப்பிடி பிடிச்சி அவருக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காக அவரையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து உங்கள் வீட்டில் வந்து குத்து விளக்கு இருந்துச்சுன்னா குத்து விளக்கு வந்து 2 கன்ஃபார்மாக வந்து ஏற்றிருங்க. ஒரு லக்ஷ்மி விளக்கு ஏற்றி, இத்தனை தீபம் தான் ஏற்றணும் அத்தனை தீபம் தான் விளக்கு தான் ஏற்றணும் அப்படின்றதில் இல்லை. உங்கள் மனசுக்கு இவ்வளோ இதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னு என்னெல்லாம் தோணுதோ அதை வந்து பண்ணி நம் மனசுக்கு கோணாமல் எந்த பூஜை பண்ணாலும் அது வந்து கன்ஃபார்மாக வந்து ஒரு ஹாப்பினஸோட முடியுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வர்ற நெக்ஸ்ட்டு வைக்கிறது எல்லாமே ஆப்ஷனல் தான். என்னென்னா மஞ்சள் மங்களகரமான பொருட்கள் நிறையா இருக்கணும். ஸோ ஏன்னா அம்மன் வரலட்சுமி அம்மன் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வர்றவங்களுக்கு கன்ஃபார்மாக ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கணும். அப்புறம் நம்மளோட அம்மனுக்கு வந்து பிரசாதமாக ஃப்ரூட்ஸு, பாசிப்பருப்பில் வந்து பொங்கல், சுண்டல் அந்த இது வந்து நான் வந்து படையல் பண்ணி படைச்சிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா 1 ரூபா காயின். இது வந்து என்னை பொறுத்தவரையிலையும் இந்த 1 ரூபா காயின் 101 காயின்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இவங்களை வச்சு இந்த காயினை வச்சு தான் நம்ம அம்மனுக்கு வந்து பூஜை பண்ண போகிறோம். ஸோ அதனால வந்து இந்த காயின் வந்து உங்கள் வீட்டில் 1 ரூபா காயினோ இல்லை 5 ருபீஸ் காயினோ அந்த மாதிரி காயின்ஸ் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அது இல்லாத பட்சத்தில் இப்போல்லாம் ஆன்லைன்லேயே அந்த கோல்டன் காயின் பூஜைக்காகவே இருக்குது. ஸோ அது வந்து ஷாப் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன நெய்வேத்தியம் இதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சு தேங்காய், வாழைப்பழம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சு உங்களுடைய முறைப்படி எப்படி சாமி கும்பிடுவீங்களோ சாமி கும்பிட்டு ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு எனக்கு 1 ரூபாய் காயின் வச்சு வரலட்சுமி அம்மனை வந்து பூஜை பண்ணி சூப்பராக வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. இதுதான் என்னோட இதுதான் நான் என்னோடய சந்தோஷத்தில் ஒரு பெரிய பார்ட்டுன்னே சொல்லலாம் வரலட்சுமி நோம்புன்றது. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து கலசம் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பார்க்கலாம் எப்படி பண்ணுறோம், எப்படி வந்து வரலட்சுமி அம்மன் எனக்கு அதுக்கு கொடுப்பனை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பண்ணி விளக்கெலாம் போட்டு சூப்பராக வந்து காயின் வச்சு பூஜை பண்ணி அம்மன் கிட்டேருந்து ஒரு சூப்பரான வைப்ரேஷன் கிடச்சி ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கியாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு 3 to 4 இயர்ஸாக வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இன்ன வரைக்கும் நான் வந்து எந்த ஒரு எல்லா நல்ல செல்வ செழிப்புடனும் நல்ல ஒரு ஆரோக்கியத்துடனும் என் வீட்டில் உள்ளவங்களும் என் குழந்தைங்களும் என்னோடய ஹஸ்பண்டும் நல்லாவே இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. Thank you.